அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் காய் விவசாயியாக இருந்தால் உங்கள் காய்களை இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறக்கும் இது உதவியாக இருக்கும். இன்று பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாங்க. உங்களால் நேரடியாக மார்க்கெட்டுக்கு போக முடியும் அப்படின்னா மதியம் மூன்று மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இப்போ விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் இரநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. அடுத்து அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அவரை. அடுத்து சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஆறுநூறு எழுநூறுபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயத்தில் சைஸ் சின்னதுலேருந்து இருக்குங்க, அதனுடைய விலை வந்து உங்களுக்கு கம்மியாக அறநூறுபா ஐநூறுரூபாயிலேருந்தே கிடைக்குங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பச்சை மிளகாய் விலை அதிகமாயிட்டே வருது. கொத்தமல்லி ஒரு கட்டு பெரிய கட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பதினஞ்சு ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய தரத்தை பொறுத்து. புதினா ஒரு கட்டு உங்களுக்கு நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புதினாவுடைய தரத்தை பொறுத்து விலையில் கொஞ்சம் மாற்றம் வருங்க. அடுத்து பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, பூசணியோட தரத்தை பொறுத்து. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை கரும்பு வந்து நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பதுக்கும், மரம் செடி முருங்கை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபதுக்கும், மரம் முருங்கை நூறு டு நூற்றி பத்துக்கும் போகுதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பா பார்த்து வாங்கிக்கலாங்க. கத்தரி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் பவானி வந்து ஐநூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூபா வரைக்கும், சிம்ரன் வந்து குறைஞ்சபட்சம் ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூறு வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போகுதுங்க. கிலோவுக்கு அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இரநூத்தி பத்துக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுக்கும், பல்லு பூண்டு எண்பது நூறு வரைக்கும் போகுதுங்க. நிறைய வெரைட்டி இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு தகுந்த போல் நீங்கள் வாங்கிக்கலாம். முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபது இருபத்தி அஞ்சு வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் ஒரு பதினஞ்சு பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நூற்றி முப்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய் வரைக்கும் அதனுடைய க தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ கொய்யா குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ மாங்காய் குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சப்போ அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பது ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேரக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.